பாஸ்டர், நான் இன்றைக்கு உங்களை கேட்க போற கேள்வி என்னவென்றால், நீங்கள் அடிக்கடி இந்த ஐரோப்பா நாடுகளுக்கும் முழு உலகத்துக்கும் சென்று வருவது போல இன்று அநேகர் பரலோகத்துக்கும் போய் வருகிறார்கள் பாஸ்டர், அதை குறித்து என்ன சொல்கிறீர்கள்?
பரலோகத்துக்கு ஆண்டவராகிய இயேசுவே சொல்லியிருக்கிறார், பரலோகத்துக்கு தேவனும் தேவனுடைய தூதர்களும் தவிர வேறு யாருமே சென்றது கிடையாது. பரலோகம் எப்பொழுது பொது ஜன உபயோகத்துக்கு திறந்து கொடுக்கப்படும் என்றால் சபை எடுத்துக்கொள்ளப்படுகின்றது அல்லவா? rapture என்று சொல்லுகிறோமே, அந்த சபை எடுத்துக்கொள்ளப்படும் பொழுதுதான் கிறிஸ்தவர்கள் முதல் முதல் பரலோகத்துக்கு போவார்கள். இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுவதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், பவுலடியார் தெசலோனிக்கேயருக்கு எழுதும் பொழுது சொல்லுகிறார், நமக்கு முன்னே மரித்தவர்களுக்கு நாம் முந்திக் கொள்வதில்லை. மரித்து பரதீசிலே இருக்கின்றவர்கள், எனக்கு தெரியும் நிச்சயமாக நீங்கள் பரதீசு பரலோகம் என்றெல்லாம் கேட்க போகிறீர்கள்.
பரலோகம் பரலோகம்.
பரதீசிலே இருக்கின்ற ஆத்துமாக்கள் உயிரடைந்து அவர்களும் சபையோடு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று வேதம் தெசலோனிக்கேயர் புத்தகத்தில் சொல்லி இருக்கிறது. அப்பொழுதுதான் பரலோகம் பொது ஜனங்களுக்கு என்று திறந்து கொடுக்கப்படுமே ஒழிய, அதற்கு முன் சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன் பரலோகம் போய் வருவதாக சொல்லுகின்றவர்கள் என்னுடைய வாக்குக்கின்படி, என்னுடைய வார்த்தை சொல்லின்படி புல்டா போண்டா கஞ்சா கப்சா விடுகிறார்கள்.
ஆமா பாஸ்டர், நீங்க சொல்றீங்க அந்த பரலோகம் பரதேசி என்ற கருத்தை நாங்கள் தெளிவுபடுத்துவோமானால் அது மிகவும் சால சிறந்த ஒரு காரியமாக இருக்கும். இயேசு கிறிஸ்து கூட பாஸ்டர் சொல்லுகிறார், கல்வனை பார்த்து நின்று என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று சொல்லி. ஆகவே பலர் சொல்லுகிறார்கள் பரலோகத்துக்கு போகிறோம், ஆகவே பரதேசி என்ற இரண்டு எண்ணக்கருக்களை பற்றி கொஞ்சம் விளக்குவீர்களா பாஸ்டர்?
பரதீசு என்பது ஆண்டவருக்கு உள்ளாக மறிப்பவர்கள் இளைப்பாறுகின்ற ஒரு ஸ்தலம். அந்த ஆபிரகாம், ஏழை மனிதன் லாசரு, இவர்களை குறித்த அந்த உவமையிலே இயேசு வெகு அழகாக சொல்லிக் கொடுத்தார், எப்படி அந்த ஏழை மனிதன் போய் இளைப்பாறுகிறான் என்று. ஆகவே தேவனுக்குள்ளாக மரிக்கின்றவர்கள், அவர்கள் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாய் இருக்கட்டும், புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாய் இருக்கட்டும், இவர்கள் மரிக்கும் பொழுது அவர்கள் போய் இளைப்பாறுகின்ற ஸ்தலம் தான் பரதீசு.
பரதேசி
அந்த பரதீசு எப்பொழுது மூடப்படும் என்றால், அது பரலோகம் அல்ல.
பரலோகம் அல்லவா?
பரதீசு எப்பொழுது மூடப்படும் என்றால், சபை எடுத்துக்கொள்ளப்பட அந்த ஒரு நொடிக்கு முன்பதாக பரதீசில் இருக்கின்ற ஆத்மாக்கள் எல்லாம் உயிரடையும் என்று பவுலடியார் சொல்லுகிறாரே, அதற்கு பிறகு பரதீசு கிடையாது.
அதற்கு பிறகு அந்த ஆத்துமாக்கள் உயிரோடு இருக்கின்ற அந்த எடுத்துக்கொள்ளப்படுகின்ற கிறிஸ்தவர்களோடு சேர்ந்து அவர்கள் பரலோகத்துக்கு போக போகிறார்கள். ஆகவே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் கூட பரலோகத்தில் இல்லை. பாஸ்டர் அருட்சன், இன்றைக்கு சில பேர் சொல்லுகிறார்கள், நான் பரலோகம் போனேன், அங்கே ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் இருந்தது, அங்கே மோசே எலியா இவர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்று.
ஆமாம், இயேசுவை பார்த்தார்கள்.
இதெல்லாம் போய் இயேசு பரலோகத்தில் இருக்கிறார் என்பது உண்மை. ஆனால் ஒரு மனுஷனும் பரலோகத்துக்கு போனது கிடையாது. யோவான் கூட வெளிப்படுத்தின விசேஷத்திலே பரலோகத்தை குறித்த ஒரு தரிசனத்தை தான் காணுகிறார்.
நல்லது பாஸ்டர். அதாவது பரதேசி பரலோகம் என்ற அந்த எண்ணக்கருகளை மிகவும் துல்லியமான முறையில் நீங்கள் விளங்கப்படுத்தினீர்கள். அதே போல பாஸ்டர், நாங்கள் உலகத்திலே உலகம் மறைந்த ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் மதிப்புக்குரிய பாஸ்டர் டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் கூட இந்த பரலோகத்தை குறித்தான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் பாஸ்டர்?
டிஜிஎஸ் தினகரன் என்று சொல்லுகின்ற தேவ மனுஷனை நான் ரொம்ப மதிக்கிறேன். அவர் எந்த விதத்திலும் கள்ள தீர்க்கதரிசியும் அல்ல, அவர் வேத புரட்டரும் அல்ல.
அல்ல,
அருமையான ஊழியக்காரர். அவர் ஆண்டவருடைய சமூகத்துக்கு இப்போ போய்விட்டார். அவர் நீங்கள் சொன்னதுபடி அவர் சொல்லி இருக்கிறார், தான் பரலோகத்துக்கு போனதாகவும் தேவனை சந்தித்ததாகவும்.
ஆமா,
அவர் பரதீசைத்தான் பரலோகம் என்று குறிப்பிட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே, கருத்து.
இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற அநேகர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா தான் பரலோகம் போனதாக சொன்ன அந்த வீடியோக்களை உங்களால் பார்க்க முடியும். அவற்றை நீங்கள் பார்த்தால் அவர் இந்த சில பேர் சொல்வது போல கான்ஃபரன்ஸ் டேபிள் இருந்தது, மோசே எலியா உட்கார்ந்திருந்தார்கள், பிதா இப்படி இப்படி டேப்பை பார்த்தார், இப்படியெல்லாம் புல்டா விடவில்லை. அவர் தேவனுடைய சமூகத்துக்கு நான் தரிசனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டேன், அந்த நேரத்தில் ஆண்டவர் என்னோடு பேசினார், இப்படித்தான் அவர் சொல்லுகிறார்.
ஆமாம்,
ஆகவே நான் ஒரு இறையியலாளர், டிஜிஎஸ் தினகரன் ஐயா ஒரு அருமையான சுவிசேஷகர். அவருக்கு ஆண்டவர் கொடுத்திருந்த எத்தனையோ வரங்கள் எனக்கு கிடையாது. ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மத்தியிலே பெயர் குறிப்பிட்டு சில பேரை தீர்க்க தரிசனமாய் அழைத்து அந்த அளவுக்கு அவர் ஊழியம் செய்த ஒரு மனிதர் அவர். ஆனால் அவர் இறையியல் துறையில இறையியலுக்குள் அவர் கால் வைக்கவில்லை. அவர் பேங்க் மேனேஜராக இருந்துவிட்டு ஊழியக்காரராய் வந்து லட்சக்கணக்கான ஜனங்களை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்த ஒரு தேவ மனுஷன். நான் அவரை போன்ற வரங்கள் எனக்கு இல்லாவிட்டாலும் நான் இறையியலாளர், ஆராய்ச்சியாளர்.
ஆராய்ச்சியாளர்
அப்போ அவர் பரதீசை பார்த்து பரலோகம் என்று நினைத்தது தவறு அல்ல.
தவறு.
அவருடைய இறையியலின்படி அது அவருக்கு பரலோகம் தான்.
இலங்கைக்கு வருகின்ற வெள்ளைக்காரர்களே ஓ it's a paradise என்கிறார்கள். பாருங்கள், எங்களுக்கு பின்ன இந்த பனி பொழிவுடன் காணப்படும், இந்த பனி பொலிவோடு காணப்படும் இந்த சுவிட்சர்லாந்து எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆகவே இப்படி சில இடங்களை பார்த்து பாரடைஸ் பாரடைஸ் என்று சொல்லுபவர்கள் உண்டு. அப்படி இருக்க உண்மையான பரதீசுக்கு தினகரன் ஐயா போனார் என்று நான் நம்புகிறேன் தரிசனத்திலே. அப்போ அதை அவர் பரலோகம் என்று நினைத்ததில் தவறில்லையே. அவர் அதை பரலோகம் என்று சொன்னார். ஆனால் அவர் போனது பரதீசுக்கு தான்.
பரதேசி
ஆனால் இன்றைக்கு தொலைக்காட்சி நிறுவனங்கள் நடத்துகின்றவர்கள், இறையியலாளர்கள் என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறவர்கள், ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுக்கின்றவர்கள், நான் பரலோகம் போனேன், பரலோகம் இப்படிதான் இருக்கிறது. ஒருவர் சொல்லுகிறார், பரலோகம் நார்மல் மைதானத்தில் பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்களாம், இயேசுவானவர் தண்ணீர் அடித்து விளையாடுகிறாராம். இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது இது கள்ள உபதேசம், இது பொய்.
உபதேசம்,
ஆகவே தினகரன் ஐயா சொன்னதும் அவர் போன்ற சில பரிசுத்தவான்கள் பரதீசு தரிசனத்தை கண்டுவிட்டு சொல்வதும், இப்படிப்பட்ட வேத புரட்டர்கள் அதற்கு முரணாக சொல்வதும் வித்தியாசமானது.
அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார் பாஸ்டர்.
கடைசி ஏற்றுக்கொள்ள
அல்லது பாஸ்டர், நாங்கள் தான் பரலோகத்துக்கு போக முடியாது என்ற ஒரு கூற்றை நீங்கள் மிகவும் தெளிவாக இந்த இடத்திலே வைக்கின்றீர்கள். சரி பாஸ்டர், உண்மையாகவே நீங்க சொன்ன கருத்து பரலோகத்துக்கு யாரும் இன்னும் போக முடியாது என்ற ஒரு ஆணித்தரமான கருத்தை ஒரு இறையியலாளர், ஒரு ஆராய்ச்சியாளர் என்ற வகையில் நீங்கள் அதை உறுதிப்படுத்துகிறது மாத்திரமல்ல, நீங்கள் அதை போக முடியாது என்ற ஒரு எண்ணக்கருவை இந்த இடத்திலே முன்வைக்கின்றீர்கள். அப்படியானால் பாஸ்டர், நாங்கள் போக முடியாது ஆனால் என்று நாங்கள் பார்க்கிற பொழுது இயேசு கிறிஸ்து அநேக வீடுகளுக்கு விசிற்றம் செய்வதாகவும் இயேசு கிறிஸ்துவும் தேவதூதர்களும் வந்து சாப்பிடுவதாகவும் எல்லாம் அநேக கருத்துக்களை கூறுகின்றார்கள். அதை குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
கதை விடுகிறார்கள். பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமோடு தேவதூதர்கள் வந்து சாப்பிட்டார்கள்.
நிச்சயமா
இயேசுவானவர் பழைய ஏற்பாட்டிலே தேவ தூதனானவராக வந்தார்.
வந்தார்
கிறிஸ்டபனி என்று சொல்லுகிறோம். மனோவாவை சந்திக்க வந்தார். யார் அந்த மனோவா? சிம்சோனுடைய அப்பா. அப்புறம் ஆபிரகாமோடு வந்து பேசினார், சாப்பிட்டார்கள். கிதியோனை வந்து இயேசுவானவர் சந்திக்கிறார். இவற்றை வைத்துக் கொண்டு சில பேர், மேகாவேலை நான் என் வீட்டுக்கு அழைத்து சாப்பிட கொடுத்தேன், அவர் அப்பம் சாப்பிட்டார், ஆனால் உன் வீட்டில் செய்கிற இட்லி இதை விட நல்லது என்பது போல பேசினார். இப்படியெல்லாம் கதை விடுகிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, ஒரு பெரிய ஊழியக்காரர், தொலைக்காட்சி நிறுவனம் நடத்துகின்றவர். இவர் பரலோகத்துக்கு போனாராம். இயேசுவானவர் ஜீவ புத்தகத்திலே எடுத்து இவர் கையில் கொடுத்தாராம். அப்போ ஜீவ புத்தகத்தை புரட்டி பார்த்தவர் சொன்னாராம், ஆண்டவரே, சென்னையிலே இருக்கிற எந்த பாஸ்டருடைய பெயரும் இதிலே இல்லையே, என் பெயர் மாத்திரம் இருக்கிறது ஏன் என்று. இயேசுவானவர் சொன்னாராம், பார்த்தாயா, இதுதானடா நிலைமை. ஜீவ புத்தகத்திலே இருந்து 2 தாள்களை கிழித்து இவருடைய கையிலே கொடுத்து விட்டு சொன்னாராம், உன்னுடைய ஊழியத்தை தாங்குகிறவர்களுடைய பெயர்களை நீயே எழுதி நிரப்பி கொண்டு வா என்று. இந்த நபர்னுடைய வீட்டுக்கு இயேசு வந்தாராம் ஒரு நாள் சாப்பிட. இவருடைய மனைவி செய்து கொடுத்த பாயசத்தை குடித்த இயேசு தான் அணிந்து வந்திருந்த தங்க காலணிகளை, கோல்டன் சாண்டல்ஸ், அவற்றில் ஒன்றை மறந்து வைத்து விட்டு போய்விட்டாரா. இப்படியெல்லாம் கதை விடுகிறார்கள். இப்போ ஆண்டவர் சில பேருக்கு தூதர்களை அனுப்பி சில ஊழியங்களை ஆண்டவர் செய்விக்கிறார், அது உண்மை.
உண்மை.
ஏனென்றால் வேதத்திலே கூட பார்க்கிறோம், அந்நியர்களை உபசரியுங்கள், தங்களை அறியாமலேயே தேவ தூதர்களை சில நேரம் அவர்கள் உபசரிப்பார்கள் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது.
சிரிக்கிறார்கள்.
தேவ தூதர்கள் வந்து நமக்கு உதவி செய்வதற்கு விரோதமாய் பேசுகின்றவன் அல்ல நான். இயேசுவானவர் சில பேருக்கு பிரத்யட்சமாய் தரிசனம் கொடுக்கிறார். ஒரு சவுலை தரிசனம் மூலம் தொட்ட இயேசு ஏன் உங்களை என்னை அப்படி வந்து தொட முடியாது?
சொல்ல முடியாது.
முடியும். ஆனால் அது அவசியமா? அது அவசியமா? இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை நம்முடைய கையில இருக்கும் பொழுது, வார்த்தையின் மூலமாக தேவனுடைய பிரசன்னத்தால் நிரம்பி இருக்கின்ற நமக்கு அதை விட ஏன் இன்னும் ஒரு படி எங்களுக்கு தேவை? தேவையில்லை. இப்போ சில பேர் பொய் சொல்லுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு உள்ள பிரச்சனை. அடிக்கடி இயேசு தன்னை வந்து பார்த்து விட்டு போவதாகவும், அடிக்கடி தேவ தூதர்கள் வந்து தங்களை பார்த்து விட்டு போவதாகவும் சில பேர் கதை விடும் பொழுது, அவற்றை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சாதாரண விசுவாசிகளுக்கு ஏன் எங்களுக்கும் இது நடக்கக்கூடாதா என்று அவர்கள் இயங்கும் பொழுது, பிசாசு அவர்களுக்கு தரிசனம் கொடுத்து தேவ தூதனை போல ஒளியின் தூதனுடைய வேஷத்தை போட்டுக்கொண்டு பிசாசு வந்து அந்த ஜனங்களை ஏமாற்றுகிறான். வந்தது தேவ தூதன் என்று சில பேர் நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஒரு நிலைமையை உருவாகும்.
உருவாகும். இதுதான் இன்றைய நாட்களிலே பாச சமகாலத்தில் நடக்கின்ற ஒரு வித்தியாசமான ஒரு ஊழியமாக நாங்கள் இதை பார்க்கிறோம். ஒரு விசித்திரமான போட்டிக்கு நடந்து கொண்டிருக்கிறது பாஸ்டர். என்னோட வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து வந்தார், இல்லை என்னுடைய வீட்டுக்கு அவர் வந்து சாப்பிட்டு போனார் என்னெல்லாம் இன்றைக்கு மெருகூட்டப்படுகின்ற
நீங்கள் பரலோகம் போனால் நானும் போயிட்டு வந்தேன், பாதாளத்துக்கும் போய் வந்தோம், இப்படி என்றெல்லாம்.
அதுதான் பாஸ்டர். அப்படியான விடயங்கள், அதாவது பரலோகத்துக்கு மாத்திரமல்ல பாதாளத்தை குறித்து பாஸ்டர் நீங்கள் அந்த கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் பாதாளத்தை குறித்தும் நீங்கள் என்ன பரலோகத்தை குறித்து சொன்னீர்கள், பரதேசத்தை குறித்து சொன்னீர்கள், அதேபோல இந்த பாதாளத்தை குறித்து பாஸ்டர் என்ன சொல்லுகின்றீர்கள்?
பாதாளத்தை குறித்து நான் ஒரு முக்கியமான காரணத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும் பாஸ்டர் அருசன். என்னவென்றால், பாதாளம் வந்து உண்டாக்கப்பட்டது பிசாசு துன்பப்பட, அவன் சந்தோஷப்பட அல்ல.
துன்பப்பட
ஆனால் கண்டவர்களும் பாதாளத்துக்கு இப்படியாக பிரயாணம் போய் பார்த்து விட்டு வந்து என்ன தெரியுமா சொல்லுகிறார்கள்? அங்கே பிசாசு ஆட்சி செய்கிறானாம், பிசாசினுடைய தூதர்கள் எல்லாம் ஜனங்களை உபாதிக்கிறார்களாம். அப்போ பாதாளம் என்பது போகின்ற மனுஷர்களுக்கு பயங்கரமான ஒரு இடமாக தெரிந்தாலும் பிசாசு கொண்டாடுகிற ஒரு இடம் போலத்தான் இவர்களுடைய தரிசனம் மூலமாக தெரிய வருகிறது. அப்படியானால் அந்த பாதாளத்தை ஆண்டவர் உருவாக்கின நோக்கமே அந்த இடத்துல பிழைக்கிறதே.
ஆமாம்
பிசாசு உபாதைப்பட வேண்டும்,
என்பதற்காக உருவாக்கப்பட்டது
ஆனால் அவன் உபாதித்துக் கொண்டிருக்கிறான். கேட்டால் அந்த வேதத்திலே உபாதிக்கிறவர்களிடத்திலே அவனை ஒப்பு கொடுத்தான் என்ற அந்த அந்த
அந்த காரியத்தை வசனத்தை பாஸ்டர்.
ராத்தல் கொடுத்த அந்த தாளந்து உவமையை போல அந்த ஒரு ராத்தல் கொடுத்து ஒருவன் அதற்கு 5 ராத்தல் 10 ராத்தல் கொண்டு வந்தான், ஒருவன் 2 ராத்தல் கொண்டு வந்தான், ஒருவன் நிலத்திலே புதைத்து விட்டு வந்தான்.
பூமி அல்ல போல பாஸ்டர். ஆமாம், ஒருத்தன் கொஞ்சம் புதைச்சு விட்டான்.
அந்த அவனை உபாதிக்கிறவர்களிடத்திலே ஒப்பு கொடுக்கிறான் அந்த ராஜா. இதை வைத்துக் கொண்டு பிசாசு உபாதித்துக் கொண்டு இருக்கிறான் என்று சில பேர் கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆமாம் பாஸ்டர், பரதீசி பரலோகம் என்பதை பற்றி நீங்கள் அழகாக விளக்கப்படுத்தினது போல இந்த பாதாளம் நரகத்தை பற்றி சற்று சொல்லுங்க பாஸ்டர்.
பரதீசு எப்படி ஆண்டவருக்குள் மரிக்கின்றவர்களுடைய ஆத்துமாக்கள் இளைப்பாறுகின்ற இடமாகவும், அப்புறம் அதில் இருக்கிறவர்கள் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்றும் இருக்கிறதோ, அதே போல ஆண்டவர் இல்லாமல் மரிக்கிறவர்களுடைய ஆத்துமாக்கள் போகிற இடம் பாதாளம்.
பாதாளம்
அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். ஆனால் நித்திய அக்கினி கிடையாது, அதுல அக்கினி கிடையாது.
அழுகை
அக்கினியும் கந்தகமும் எரிகின்ற கடல் என்பது நரகம்.
நரகம்
அது வெளிப்படுத்தின விசேஷத்திலே தான் அது திறக்கப்படுகிறது முடிவிலே. ஆகவே பாதாளத்தில் இருக்கின்ற ஆத்துமாக்கள் கடைசியிலே பங்கடைவது சாத்தானோடு சேர்ந்து நரகத்திலே. ஆகவே பாதாளம் வேறு, நரகம் வேறு. அப்போ இரண்டு இடங்களிலும் சாத்தான் வேதனைத்தான் படுவானே ஒழிய அவன் மற்றவர்களை வேதனைப்படுத்துகின்ற இடங்கள் அல்ல. நிறைய பேர் என்ன சொல்கிறார்கள், பாதாளத்துக்கு போனோம், அங்கே பிசாசும் அவனுடைய தூதர்களும் மற்றவர்களை வதைக்கிறார்கள் என்று. அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆமாம் பாஸ்டர், மிகவும் அழகான முறையிலே இன்றைக்கு இவ்வளவு கொட்டுகின்ற இந்த பனி கூதலில் நின்று கொண்டு பரதீசி, பாதாளம், நரகம், பரலோகம் என்ற எல்லாவற்றையும் மிகவும் மிகவும் தெளிவான முறையிலே நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். கடைசியாக பாஸ்டர், இந்த முழு உலகத்துக்கும் முழு திருச்சபைக்கும் நீங்கள் இந்த நேரத்தில் என்னத்தை நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள் பாஸ்டர்?
அன்பான நேயர்களே, ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்ட நாம் ஒரு நாள் பரலோகத்துக்கு போகத்தான் போகிறோம்.
போகிறோம்
ஒருவேளை சபை எடுத்துக்கொள்ளப்பட முன் நீங்களோ நானோ மரித்தா பரதீசுக்கு போவோம்.
நிச்சயமா
இல்லை என்றால் சபை எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது பரலோகத்துக்கு போவோம். போய் வாழப்போகின்ற நித்திய வீடு பரலோகம்.
பரலோகம்.
ஏன் அவசரப்பட்டு அதற்கு முன்னே அங்கு போவதாக கதை விட வேண்டும்? ஆகவே பரலோகம் நார்மலா இருக்கிறதா அல்லது அப்நார்மலா இருக்கிறதா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விடயங்கள். பரலோகத்திலே என்ன இருக்கிறது என்ன இருக்காது இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பரலோகத்திலே தேவன் இருக்கிறார். நாம் நித்திய காலமாக அந்த பரலோகத்திலே பங்கடைய போகிறோம். அந்த நம்பிக்கை நமக்கு போதும். அப்போ இயேசு ஆனவர், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். இயேசு எங்களோடு இருக்கிறார். அப்போ இயேசுவை நேரடியாக காண வேண்டும், தேவ தூதர்களை நேரடியாக காண வேண்டும், இந்த ஆசையெல்லாம் தேவையில்லை. இயேசுவை நேரடியாய் கண்ட யோவான், அவருடைய மார்பிலே சாய்ந்திருந்த யோவானே வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரத்திலே செத்தவனை போல கீழே விழுகிறார்.
கீழே விழுந்து
அப்படி இருக்கும் பொழுது நேரடியாக இங்கே மாம்ச கண்ணால் நாங்கள் இயேசுவையோ தேவ தூதர்களையோ பார்க்க ஆசைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் பரலோகத்திலே போய் அவரோடு தானே வாழப்போகிறோம். அங்கே தேவ தூதர்களை எல்லாம் நாம் காணப்போகிறோமே. ஆகவே இந்த ஒவ்வொருவர் விடுகின்ற கதைகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். டிஜிஎஸ் தினகரன் ஐயா போன்ற நல்லவர்கள், நல்ல ஊழியக்காரர்கள் பரதீசுக்கு போய் அவர்கள் தாங்கள் பரலோகம் போனதாக அவர்கள் சொன்னது, அதை நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கு ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள் நிறைய கவர்ச்சியான விஷயங்களை சொல்லிக்கொண்டு அடிக்கடி தாங்கள் பரலோகம் போய் வருவதாகவும், சிலர் பாதாளமும் போய் வருவதாகவும், இயேசு அவர்கள் வீட்டுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து போவதாகவும், தேவ தூதர்கள் அவர்களோடு வந்து சாப்பிட்டு குடித்து விட்டெல்லாம் போவதாகவும் கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்ப வேண்டாம். வார்த்தைக்கு புறம்பான எதையுமே நம்ப வேண்டாம்.
நம்ப வேண்டாம்.
வேத வார்த்தையே சத்தியம். வார்த்தையின்படி வாழுங்கள்.
ஆமென். வார்த்தையின்படி வாழ்ந்து பரலோகத்துக்கு இப்பொழுது மரிப்போமானால் பரதீசுக்கும், ஒருவேளை சபை எடுத்துக்கொள்ளப்படுமானால் பரலோகத்துக்கும் போக ஆயத்தமாகுவோம் என்ற இந்த நல்ல பணிவிடையை உங்களை கூறிக்கொண்டு நிலத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.